ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Pandeeswari Thiyagarajan novels channel. இப்போ நீங்க கேட்க போற கதையோட தலைப்பு என் இனிய காவலனே காதலனே. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. டெய்லி கதையை தொடர்ந்து கேட்கணுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். என் இனிய காவலனே காதலனே, அத்தியாயம் 40. 6 மாதங்கள் கடந்திருந்தன. அரண்யாவும் சாய்கரனும் மாலையும் கழுத்துமாக அமர்ந்திருந்தனர் மணமேடையில். அவனை சுற்றி சொந்தங்கள் சூழ்ந்திருக்க மனதார அரண்யாவின் கழுத்தில் மங்கள நாணை பூட்டி 3 முடிச்சிட்டு தன்னவளாக ஏற்றுக்கொண்டான். அவனை விட அவள்தான் மிகவும் உணர்ச்சிகரமாக இருந்தாள். கரத்தில் அழுத்தம் கொடுத்து அவளை தைரியப்படுத்தினான். அனைவரிடமும் ஆசிர்வாதம் வாங்கிய கையோடு அங்கேயே தங்கை சாய் சத்யாவிற்கும் ஏற்பாடு செய்யப்பட்ட இருக்கையை போட்டு அவளை அதில் அமர வைத்து அங்கேயே வளைகாப்பை நடத்திவிட்டனர் இளையவர்கள். பெரியவர்கள் எதிர்பார்க்கவில்லை இதனை. இருந்தும் மேடை நாகரீகம் கருதி அமைதி காத்தனர். பெரியவர்களில் வெற்றி, சிவநாதன் தவிர்த்து பெண்கள் வரை சென்று சந்தனம் பூசினர் சாய் சத்யாவிற்கு. கணேஷ் கூட சந்தனம் பூசிவிட்டு வந்தார். முறைத்த வெற்றியின் பக்கம் திரும்ப கூட இல்லை அவர். விஸ்வா கூட இந்த ஏற்பாட்டிற்கு வேண்டாம் என்றுதான் மறுத்தான். ஆனால் சாய்கரனும் முக்கியமாய் ஆதிதேவன் தான் விடாக்கெண்டனாய் இருந்து இந்த ஏற்பாட்டை முன்னின்று நடத்தியது. தன் வளைகாப்பு எப்படி நடக்குமோ என ஏக்கத்துடன் இருந்த சாய் சத்யாவிற்கு இந்த ஏற்பாட்டால் மனம் நிறைந்திருந்தது. பெற்றவர்களுக்கு கோபம் இருந்தாலும் அவள் முகத்தில் இருந்த மகிழ்ச்சியே மகள் நன்றாக இருக்கிறாள் என உணர்த்தியது. இருந்தும் ஏற்றுக்கொள்ளத்தான் மனம் வரவில்லை. மணமக்களை அழைத்து கொண்டு வீடு வந்து சேர்ந்தனர் அனைவரும். அனைவரும் அவரவர் ஜோடியுடன் நின்று ஆரத்தி எடுத்து முடிக்கவும் உள்ளே சென்றனர். வீட்டிற்குள் நுழைந்த அடுத்த கணம் வெற்றிதான். யாரடா இந்த ஏற்பாட்டை பண்ணது என அதட்டவும் ஆதிதேவனும் சாய்கரனும் ஒருவரை ஒருவர் மாற்றி கை காட்டிட சிரித்து விட்டனர் அனைவரும். அரண்யாதான், மாமா உங்க பையன்தான் பொய் சொல்வாரு, அண்ணன் எப்பவும் பொய் சொல்ல மாட்டாரு என தமையனுக்காக வக்காலத்து வாங்கவும் அடக்கப்பட்ட சிரிப்புடன் பார்த்த ஆதிதேவனை முறைத்த சாய்கரன், எனக்கு வேற யாரும் வேண்டாம், நீ ஒருத்தி போதும் தாய் எனவும் மீண்டும் சிரிப்பலைகள் அங்கு. பின் வெற்றியை கணேஷ் மற்றும் சிவநாதன் சமாதானம் செய்தனர். மற்ற சம்பிரதாயங்கள் அழகாய் அரங்கேறியது அங்கு. அரண்யா சாய்கரனின் கரத்தை இறுக்கமாய் பற்றியிருந்தாள். வெளியே ஒருவரை ஒருவர் கிண்டல் செய்து கொண்டாலும் உள்ளுக்குள் அளவுக்கதிகமான காதல் இருக்கத்தான் செய்தது. பின்னர் மாலை வரவேற்பிற்காக சிறிது நேரம் ஓய்வு எடுக்க சென்று விட்டனர். அறைக்கு வந்ததும் அமிழ்தினியை தள்ளிக்கொண்டு குளியலறைக்குள் புகுந்து கொண்டான் ஆதிதேவன். நீண்ட நேரம் கழித்தே வெளிவந்தனர் இருவரும். இருவரும் டவல் மட்டுமே கட்டியிருந்தனர். அவளது தோள்பட்டையில் முத்தமிட்டவாறே தலை துவட்டியவனை நேர்கொண்டு காணாது தலை குனிந்தவாறு, நீங்க தானே வழக்காப்பு ஏற்பாட்ட பண்ணது, பாவம் கரண் அண்ணா உங்க தங்கச்சியை வேற கிண்டல் பண்ணிட்டா. நீ வேற ரெண்டுத்தையும் நம்பவே கூடாது. வெளியே கிண்டல் பண்ணாலும் உள்ளுக்குள்ள அவ்வளோ லவ் இருக்கு. அப்படியா? ஆனா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டது கூட இல்லைன்னு சொல்லிருக்கீங்களே. பேசிக்கலதான், ஆனா லவ் இருக்கு என்றவன் அவர்களது கடந்த காலத்தை மீண்டும் ஒருமுறை தன்னவளிடம் கூறலானான். சாய்கரனும் ஆதிதேவனும் கல்லூரி 2ஆம் ஆண்டு படித்துக் கொண்டிருந்த சமயம் அது. அந்த வயதிற்கே உரிய ஈர்ப்பு சாய்கரனிற்கு அரண்யா மீது ஏற்பட்டது. அதை ஆதிதேவனிடம் சொல்ல, நண்பனே மச்சானை வருவதில் அவனுக்கு ஆட்சேபனை இல்லைதான், ஆனால் இது காதல் சொல்லும் வயதில்லை என தன்னை மறந்து நண்பனுக்கு அறிவுரை மழை பொழிந்தான் ஆதிதேவன். சாய்கரனும் சரியென அமைதி காத்தான். அவளிடம் சகஜமாக பேச ஆரம்பித்தான். அவளும் பேசினாள். மற்றவர்கள் அவனை சாய் என்றும் கரண் என்றும் அழைக்க, இவள் ஒருத்தியே சரண் என அழைப்பாள். அவளுக்கான பிரத்யேக அழைப்பில் உச்சி குளிர்ந்து போனான் சாய்கரன். அவளும் அவனுடன் பேசி விளையாடி என பொழுதை கழித்தாள். அவளுக்கும் அவனை பிடிக்க ஆரம்பித்தது. ஒருவித ஈர்ப்பை உணர்ந்தாள். ஆனால் அதை வாய்விட்டு சொன்னதெல்லாம் இல்லை. ஒரு கட்டத்திற்கு மேல் அவனால் கூறாது இருக்க முடியவில்லை. சரியோ தவறோ அவளிடம் கூறிவிட்டால் தன்னிடம் இருக்கும் இந்த பதற்றம் தவிப்பாவது குறையும் என எண்ணி அவளிடம் தன் காதலை சொல்ல, அவளோ பயந்தே ஓடிவிட்டாள். அன்றிலிருந்து அவனை கண்டாலே பயம் அவளுக்கு. அவனும் பிடிக்கிறதா பிடிக்கலையா என பாட்டு பாடாத குறையாய் தினம் தினம் கேட்டான். அவளோ அவனது செயலில் எரிச்சலுற்றவள். அவனிடம் சென்று ஆதிதேவன் எப்படியோ அவ்வாறுதான் நீயும் என கூறிட, கேட்ட சாய்கரனிற்கு கோபம் வந்துவிட்டது. பிடிக்கவில்லை என்றாலும் கூட விலகியிருப்பான். அதை விட்டுவிட்டு அண்ணன் போல் என கூறியவளின் கன்னத்தில் முத்தமிட்டவன், இனி நான் உனக்கு தேவ் மாதிரி கிடையாது, மனசுல வச்சுக்கோ என்றிடவும் அவனது செயலில் பதறியவள் ஆத்திரத்தில் புட பொறுக்கி நாய்க்கரன் என்று விட்டாள். அவ்வளவுதான். அவனை பொறுக்கி என்றதும் இன்னும் கோபமாகிவிட, நீயா என்னை தேடி வர்ற வரைக்கும் நான் உன் பக்கம் கூட வரமாட்டேன்டி, ஆனா என் பொண்டாட்டினா அது நீ மட்டும்தான் என கூறிவிட்டான். அன்றிலிருந்து பேசுவதை நிறுத்திவிட்டனர் இருவரும். காலங்கள் சென்றாலும் இருவரும் மற்றவர் மீது கொண்ட ஈர்ப்பு குறையவில்லை. மாறாக அது காதலாக மாறி மற்றவர் அறியாது ரசித்து மட்டும் கொண்டனர். இதுவரைதான் தேவன் அமிழ்தினியிடம் கூறியது. அவன் முத்தம் கொடுத்தது எல்லாம் கூட தேவனுக்கு தெரியாது. அரண்யா பிடிக்கவில்லை என கூறிவிட்டாள் என்று மட்டும்தான் சாய்கரன் கூறியிருந்தான் ஆதிதேவனிடத்தில். இப்படி சென்று கொண்டிருந்த அவர்களது வாழ்வில்தான் விஷ்ணு பைத்தியக்காரத்தனமாய் அமிழ்தினியை சாய்கரனுக்கு திருமணம் செய்து வைத்துவிடலாம் என்றிடவும் முதலில் பதறியது அரண்யாதான். சாய்கரன் கூறப்போகும் பதிலுக்காக படபடக்கும் இதயத்துடன் காத்திருந்தவள் அவன் அமிழ்தினியை தங்கை போல் என்றிடவும் அவள் மட்டற்ற மகிழ்ச்சியடைந்தாள். அதனால்தான் அமிர்தாவுடன் பேசிக்கொண்டு வந்தவனை வேண்டுமென்றே இடித்துவிட்டு சென்று தன் மனதை உரைத்தாள். அவனுக்குமே பெரும் மகிழ்ச்சி. நண்பனிடம் பகிர்ந்து கொள்ள அவனும் இருவரும் மகிழ்ச்சியாக இருந்தால் சரி என கூறிவிட்டான். வெறும் பார்வை பரிமாற்றங்களே இருவருக்கிடையிலும் தொடர்ந்து கொண்டிருந்த நிலையில்தான் பிரச்சனைகள் ஆரம்பமானது. சாய் சத்யாவின் செயல் பெரும் சறுக்கலாக இருந்தது சாய்கரனுக்கு. அரண்யாவிற்கும் விஷயம் தெரிந்ததும் அவளுடைய சரணைத்தான் முதலில் எண்ணி கவலை கொண்டாள். ஏதேனும் கேட்கலாம் என்றாலும் அவனை பார்க்கவே முடிவதில்லை. அனைத்தும் முடிந்த பிறகு பௌர்ணமி இரவு அன்றுதான் பார்க்க முடிந்தது. கண்ணில் வலியுடனும் முகத்தில் சோகத்தை பூசியும் இருந்தவனை காண முடியவில்லை அவளால். அதன் பின்னர்தான் சாய்கரனின் திருமண பேச்சுவார்த்தை வந்தது. அவளையும் மீறி மனம் பதறியது. அதனால்தான் அன்று அவளே மாடியில் வைத்து அவனிடம் பேசியது கூட. ஆனால் அவன் அவளை நக்கலடித்து அழ வைத்துவிட்டு சென்று விட்டான். மறுநாள் நீண்ட நாள் கழித்து வெற்றி மற்றும் அமிர்தாவின் முகத்தில் சின்ன சந்தோஷம் தெரிந்தது. ஆம், சிவநாதன் வீட்டிற்கு பெண் கேட்க வந்திருந்தனர். முன்னமே ஆதிதேவன் விஷயத்தை வீட்டில் கூறியிருந்தமையால் அனைவருக்கும் சந்தோஷமே. அரண்யாவிற்கு மட்டும்தான் விஷயம் தெரியாது. திடுதிப்பென வீட்டில் அனைவரும் குழுமி இருந்ததோடு சாய்கரன் நிச்சயம் திருமணம் என அவளுக்கு காதிற்கு எட்டிய வார்த்தைகளை வைத்து அதிர்ந்து போனாள் அரண்யா.
கலங்கிய கண்களை மறைக்க அரும்பாடு பட்டவளை ஹாசினிதான் அணைத்து வாழ்த்து கூறவும் புரியாது பார்த்தவளிடம் விஷயத்தை கூறியதும் அவள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. சாய்கரனை விழியில் குளமாய் கட்டிய கண்ணீருடன் பார்க்க அவனும் அவளைத்தான் பார்த்தான். அவளுக்கு அழுகையை அடக்க பெரும்பாடாக இருந்தது. முடியவில்லை. மூச்சு முட்டியது. பின்னர் நல்ல நாளில் நிச்சயம் வைத்துக் கொள்ளலாம் என முடிவு செய்யப்பட்டது. மாடியில் நின்றிருந்தான் சாய்கரன். இரு பக்கமும் இரு கரங்களால் சுற்றுச்சுவரை பிடித்தவாறு நின்றிருந்தான். அரண்யா அவன் மாடியில் இருப்பான் என சரியாக கணித்து அவனிடம் வந்து நின்றாள். தைரியமாகவே அவனை சற்று உரசி அவன் நெஞ்சருகே சென்று நின்று கொண்டாள். அவள் வந்ததும் கண்களை மூடிக்கொண்டு தலையை சற்று குனிந்து நின்றிருந்தவனை உணர்ச்சி பொங்க பார்த்தாள். அவளால் அவனைப் போல் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த தெரியவில்லை. குனிந்திருந்த அவன் நெற்றியோடு தன் நெற்றியை அழகாய் பொருத்தி கொண்டவள் உதடு துடிக்க, சரண். நீண்ட வருடங்கள் கழித்த அழைப்பு அவனது உச்சி முடிவரை ஜிவ்வென்று இருந்தது. அவ்வார்த்தையோடு நின்றுவிட்டது பேச்சு. இருவருக்குமே உணர்ச்சிகரமான தருணமாக இருந்தது இச்சமயம். வார்த்தைகளால் வெளிப்படுத்த தெரியவில்லை. அப்போது ஆதிதேவன் கைபேசியில் பேசியவாறு அங்கு வரவும் சட்டென அரண்யா விலகி கீழே இறங்கிச் சென்று விட்டாள். அவளை கண்டும் காணாது பேசிவிட்டு அழைப்பை துண்டித்தவன் நண்பனை கண்டான். தலையை திருப்பி வானத்தை பார்த்து கொண்டிருந்தவனின் தோளில் பட்டென அடித்தவன், என்னவா அவளுக்கு எனவும் புருவம் சுருக்கி எதுவும் இல்லை என தலையை இடபலமாக ஆட்ட ஆதிதேவன் நண்பனைத்தான் பார்த்தான். அடுத்த நொடி நண்பனை இறுக்கி அணைத்து கொண்டு கழுத்து வளைவில் முகம் புதைத்தவனுக்கு தொண்டை அடைத்தது. நிஜமாவே இப்ப இந்த ஹக் எனக்கு தேவடா. மனசெல்லாம் ஏதோ பண்ணுது மச்சான். நினைச்சு பார்க்கவே இல்ல உன் தங்கச்சி என்னை ஏத்துப்பான்னு என தொண்டை அடைக்க பேசியவனது முதுகை இறுக்கமாகவே அணைத்திருந்தான் தேவன். சாய், அவளை தவிர வேற யாரையும் என்னால பொண்டாட்டியா ஏத்துக்க முடியாதுடா என கூறும் போதே கண்ணீர் வழிந்தது. புன்னகையுடன் அவனை விலக்கி கண்ணீரை துடைத்து விட்டவன், விடு சாய், கல்யாணத்துக்கு அப்புறம் ஆன்டி ஹீரோ மாதிரி நீ ஆன்டி புருஷனா மாறிடு போடாங்க. ஆனா மச்சான், எனக்கே இப்படின்னா நீ எப்படிதான் ஒரு மாசம் அமிழ்தினிய தள்ளி வச்சு இருந்தியோ? அதுவும் உனக்கு ஹாசினி கூட கல்யாணம்னு முடிவானதெல்லாம் பா, எனக்கே வலிச்சது. நீ எல்லாம் கல்லுதான் மச்சான். டேய், யாருடா சொன்னா நான் தள்ளி வச்சேன்னு? அட பாவி டேய். அப்போ அப்போ ரொமான்ஸ் கொஞ்சம் நடக்கும். உண்மைய சொன்னா இந்த கல்யாணம் நடக்காதுன்னு தெரியும். அதனால நான் பெருசா எதுக்கும் ரியாக்ட் பண்ணல. பட் உன் தங்கச்சி அமிழ்மா இருக்கா பாரு, நான் கல்லுன்னா அவள்லாம் பாறாங்கல்லுடா. அவ்வளோ அழுத்தம். சரி விடு, இனி டும் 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 தான் என நண்பர்கள் இருவரும் சிரித்து கொண்டனர். ஒரு மாதத்தில் நிச்சயம் நடைபெற்றாலும் அவளை அழைத்து கொண்டு எங்கேயும் சென்றதில்லை அவன். அனைத்தும் திருமணத்திற்கு பின்னரே இருக்கட்டும் என அமைதி காத்தான். அரண்யாவும் அவனது மனம் புரிந்து எதற்கும் தொல்லை கொடுக்கவில்லை. வார்த்தைகளை பகிர்ந்து கொள்ளாமலேயே இருவரும் மற்றவர் மனமறிந்து நடந்து கொண்டதை ஆதிதேவனும் ஆச்சரியமாக பார்த்தான். நிச்சயம் நடந்து 5 மாதம் கழித்து திருமணம் உறுதி செய்யப்பட்டது. அதற்குள் அமிழ்தினியின் படிப்பும் முடிந்துவிட்டது. சாய் சத்யாவும் அவளது மேற்படிப்பை தனது மேடிட்ட வயிற்றுடன் முடித்திருந்தாள். அரண்யாவும் ஹாசினியும் ஒரே வகுப்பு என்பதால் அவர்கள் 2ஆம் வருடம்தான் முடித்துள்ளனர். பொறியியல் முடிக்க இன்னும் 2 வருடங்கள் உள்ளது அவர்கள் இருவருக்கும். சாய் சத்யாவிற்கும் சரியாக 7 மாதம் நடைபெறுகிறது. அதனால்தான் இளையவர்கள் அனைவரும் சேர்ந்து திருமணத்தின் போதே வளைகாப்பை ஏற்பாடு செய்திருந்தனர். பெரியவர்களுக்கு தெரியாது. ஏதோ அவ்விழாவும் நல்லபடியாக நடந்து முடிந்துவிட்டது. மாலையில் வரவேற்பு 3 ஜோடிகளுக்கும். அனைவரும் தயாராகி மேடைக்கு வந்தனர். சொந்தங்கள், நண்பர்கள், காவல்துறை மேலதிகாரிகள் என பல பேர் வந்திருந்தனர். ஆதிதேவனுக்கு தன்னவளை காண காண தெவிட்டவில்லை. இருவரும் ஒன்றிணைந்ததால் அது வேறு முகத்தில் தனி அழகை மினுமினுக்க பார்வையாலேயே கொள்ளையடித்துக் கொண்டிருந்தான் ஆதிதேவன். விஷ்ணு திருமணத்தின் போது தன்னவளை ரசிக்க முடியாததால் இப்போது இருவருக்கும் இடையில் காதல் நன்றாக பற்றி கொண்டு விட்டதால் தாராளமாகவே ரசித்தான். சாய்கரனிற்கு ஒரு மாதிரி உணர்ச்சிகரமாக இருந்தது. கல்லூரி படிப்பின் போது காதலை கூறியிருந்தாலும் அவளிடம் பேசாது இத்தனை வருடங்கள் இருந்தாயிற்று. மனதில் எப்போதும் அவள் மட்டும்தான். இப்போது தனக்கே தனக்கென கிடைத்து விட்டாலும் மனது ஒரு விதமாக இருந்தது. அரண்யாவிற்கும் அப்படித்தான் இருந்தது மனநிலை. அருகில் வந்து நின்றதும் 3 ஜோடிகளின் மகிழ்ச்சியும் முகத்தில் அப்பட்டமாய் தெரிந்தது. பரிசுகள் வந்து கொடுக்க ஆரம்பித்தனர் அனைவரும். சாய் சத்யாவும் விஸ்வாவும் கூட வந்திருந்தார்கள். 3 ஜோடிகளுக்கும் பரிசினை கொடுத்தவள் அனைவருடன் நின்று பல புகைப்படங்களை எடுத்துக்கொண்டாள்.
பெரியவர்கள் கண்டும் காணாது இருந்து விட்டனர். வேறு என்ன செய்ய முடியும் பொதுவில்? அவளும் பெற்றவர்களை சங்கடப்படுத்தி நீண்ட நேரம் எல்லாம் இருக்கவில்லை. பரிசு கொடுத்து சாப்பிட்டு விட்டு உடனே கிளம்பி விட்டாள். மனம் மகிழ்ச்சியாகத்தான் இருந்தது. விஸ்வாவின் முழங்கையை பற்றி தோளில் சாய்ந்து கொண்டவளின் உச்சியில் அழுத்தமாய் முத்தமிட்டான் காதல் கணவன் அவன். தொடரும்.